பரமக்குடியிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் இளையான்குடி. அங்கு வேளாளர் குலத்தில் பிறந்தவர்தான் இளையான்குடி மாறன். விவசாயத்தை தொழிலாகச் செய்து வந்தார். மிகுந்த செல்வந்தராயிருந்தார் இளையான்குடி மாறன். இறைவன் மேலும் அவரின் அடியார்கள் மேலும் அளவில்லாத அன்பு கொண்டவராக இருந்தார். அடியவர்களுக்கு உணவு அளிப்பதை இறைவனுக்கு செய்யும் பெரும் தொண்டாகவும் இறைவனுக்கு செய்யும் வழிபாடாகவே செய்து வந்தார். அடியவர்கள் விரும்பும் அறுசுவை உணவை தயாரித்து பரிமாறி மகிழ்ந்தார். அவரின் பக்தியை அனைவருக்கும் உணர்த்த இறைவன் முடிவு செய்து அவரை சோதிக்க ஆரம்பித்தார். அவரின் செல்வம் அனைத்தும் கரைய ஆரம்பித்தது. அடியவர்களுக்கு உணவு அளிக்க கடன் பெற்றும் சொத்துக்களை விற்றும் தொண்டு செய்து வந்தார். சிறிது நாளில் மிகவும் ஏழ்மை நிலைக்கு மாறினார். ஆனாலும் அடியவர்களுக்கு உணவு அளிப்பதை தொடர்ந்து செய்து வந்தார். ஒரு மழைக்காலத்தில் இரவு நேரத்தில் இறைவன் ஒரு அடியவர் வேடத்தில் இளையான்குடி மாறன் வீடு வந்து சேர்ந்தார். இளையான்குடி மாறனும் அவர் துணைவியாரும் அவர்களுக்கே உணவில்லாமல் பசியில் வயிற்றில் ஈரத் துணியை கட்டி படுத்திருந்தார்கள். மழையில் நனைந்தபடியே வந்த அடியாரை வரவேற்று அவரின் ஈரமேனியை போக்க உடைகள் கொடுத்து உதவினார்கள். இளையான்குடி மாறன் மனைவியிடம் அடியவரின் பசியை போக்க என்ன செய்யலாம் என ஆலோசித்தார். அவர் மனைவி கணவரிடம், இன்று நம் சிறு வயலில் பயிர் செய்து வைத்த செந்நெல்லை எடுத்து வந்தால் அதை கொண்டு உணவு செய்யலாம் என்றார். அதன்படி இளையான்குடி மாறன் மழையில் வயல்வெளிக்கு சென்றார். அங்கு அன்று விதைத்த மூளை நெல் மழையினால் மிதந்து கொண்டிருந்தது. அதனை ஒன்று சேர்த்து கொண்டு வந்து மனைவியிடம் கொடுத்தார். வீட்டின் பின்புறம் சென்றுள்ள குழி நிரம்பாத குறும் பயிரான கீரையை கொண்டு வந்து கொடுத்தார். அடுப்பு எரிக்க விறகு இல்லை என்பதை இளையான்குடி மாறனிடம் தெரிவித்தார். உடனே இளையான்குடி மாறன் குடிசையின் விட்டத்தில் உள்ள கட்டையே ஒடித்துக் கொடுத்தார். இவற்றையெல்லாம் வைத்து அடியவரின் பசியை போக்கச் சுவை உணவாக மாற்றிய அம்மையார், உணவு தயாராகிவிட்டது, ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் அடியவரை அழைக்கலாம் என்றார். இருவரும் அடியவரின் அருகில் சென்று அடியவரை அழைத்ததும் அடியவர் இருந்த இடம் பேரொளியாக மாறியது. இருவரும் திகைத்து நின்றனர். பேரொளியிலிருந்து இறைவன் அப்பனும் அம்மையுமாக இடப வாகனத்தில் காட்சியளித்தார். அவர், அன்பனே, அடியவர்களுக்கு உணவளிப்பதையே எனக்கு செய்யும் வழிபாடாகச் செய்த நீயும் உனது மனைவியும் என் பெரும் உலகமாகிய சிவலோகத்தினை அடைந்து பேரின்பம் அனுபவித்திருப்பாயாக என்று அருள் செய்து மறைந்தருளினார்.
இந்த மாதிரி ஆன்மீக கதைகளுக்கு நம்ம மதி டூன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயன்னு டைப் பண்ணுங்க.